அன்பில்லாத கணவனே விவாகரத்து செய்து கொள்ளலாம் என்கிறாய். உன் சௌகரியங்களை உத்தேசித்து இந்த விவாகத்தால் நான் இழந்தவை அத்தனையையும் திரும்ப கொடுக்க முடியுமா உன்னால்? இன்னொரு பெண்ணை நரகத்தில் தள்ள இஷ்டமில்லை எனக்கு. அதனால் நான் முடிவெடுத்து விட்டேன் உன் வாழ்க்கையை ரத்து செய்வதென்று. காமராஜர் நகர். நிர்மலாவா? குழப்பமாய் அவன் கேட்க இருவரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டார்கள். இது நிர்மலாவோட வீடு தானே? இல்லை சார், நீங்கள் ஏதோ தப்பான இடத்துக்கு வந்திருக்கீங்க. இந்த வீட்டில் லேடிஸ் யாரும் இல்லை, 2 பேச்சுலர்ஸ் தான் தங்கியிருக்கோம். Is it? உங்கள் பேர்? ரமேஷ். என்ன பண்ணுறீங்க? ராதா மில்ஸில் சூப்பர்வைசராக இருக்கேன். இன்றைக்கி நீங்கள் வேலைக்கு போகலையா? செகண்ட் ஷிஃப்ட்டு, மதியானம் 3 மணிக்கு போகணும். உங்கள் கூட தங்கி இருக்கிறது என் ஃப்ரெண்டு வாசு. அவர் என்ன பண்ணுறார்? ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் கிளார்க்காக இருக்கார். நிர்மலான்னு உங்களுக்கு யாரையாவது தெரியுமா? தெரியாது சார். ஒரு வேளை உங்களுக்கு முன்னால் இங்கே குடியிருந்திருப்பாங்களா? வாய்ப்பே இல்லை சார். இது புதுசாக கட்டின வீடு. இந்த வீடு கட்டி முடித்ததும் முதல் முதலாக குடி வந்ததே நாங்கள் தான். ஓ, ஐ சி. உங்கள் ஃப்ரெண்டை வேலை பார்க்குற ஃபைனான்ஸ் கம்பெனி எங்கே இருக்குது? மெயின் பஜாரில் எம்ஆர் காம்ப்ளெக்ஸில் இருக்குது sir. Okay, sorry for the disturbance சொல்லிவிட்டு வெளியே வந்தார்கள். சிதம்பரநாதன் திகைப்போடு கேட்டார், இந்த அட்ரஸுக்கு தானே சௌமியா பதில் எழுதியிருக்கணும். நீங்கள் அதை பற்றி எதுவுமே கேட்காம வந்துட்டீங்க. காரணத்தோடு தான் நான் அதை பற்றி கேட்கல சிதம்பரநாதன். என்ன காரணம்? ஒன்று, அந்த லெட்டரை இவனுக்கே தெரியாமல் வாசு வாங்கி இருந்திருக்கலாம். அல்லது இவன் ஏதோ விஷயத்தை மறைக்கலாம். அந்த பொண்ணு நிர்மலாவும் கணவன்கிட்ட கொடுமைகள் அனுபவிக்கிறதா எழுதியிருக்கு. அதன் காரணமாக இந்த பசங்களில் யாரோ ஒருத்தரோட அதுக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கலாம். கடித போக்குவரத்துக்காக இந்த முகவரியை பயன்படுத்தி இருக்கலாம். மேற்கொண்டு என்ன செய்ய போகிறோம்? லெட்டரை ரிசீவ் பண்ணுறது யாருன்னு நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் நிர்மலா யார் என்னங்கிறத சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லெட்டரை ரிசீவ் பண்ணுற ஆளை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? போஸ்ட் ஆஃபீஸில் விசாரிக்கலாமா? You are correct. Speed postman தான் அதை சொல்ல முடியும். அவர்கிட்ட நாம் இதை பற்றி கேட்கணும். காரை மெயின் சாலைக்கு விரட்டினார்கள்.
வெள்ளை எழுத்துள்ள சிவப்பு போர்டு தொங்கிக் கொண்டிருந்த போஸ்ட் ஆஃபீஸை அடைந்தார்கள். தயாநிதி காரை விட்டு இறங்கிச் சென்றார். சிதம்பரநாதன் அவரை பின்தொடர்ந்தார். இன்ஸ்பெக்டர் உடையை பார்த்து உள்ளே மரியாதையோடு எதிர்கொண்டார்கள். தயாநிதி விசாரித்தார். காமராஜ் நகர் பீட் போஸ்ட்மேன் யாரு? தலை பிரதேசத்தில் சற்றே நரை வாங்கியிருந்த அந்த தபால்காரரை காட்டினார்கள். அன்றைக்கு வந்த கடிதக்கட்டுகளை பிரித்து கொண்டிருந்த போஸ்ட்மேன் திரும்பினார். உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும் என்றார் தயாநிதி. என்ன விசாரிக்கணும்? கேட்டுக்கொண்டே வராந்தா ஓரமாய் வந்து நின்றார். எவ்வளோ வருஷமாக இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க? 10 வருஷமாக இங்கே தான் இருக்கேன். அப்படின்னா இந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை வீடுகளும் உங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும் இல்லையா? அவர் தலையாட்டினார். நீங்கள் சொல்கிறது சரிதான் இன்ஸ்பெக்டர். காமராஜ் நகர் செகண்ட் கிராஸில் 16ஆம் நம்பர் வீடு உங்களுக்கு தெரியுமா? காமராஜ் நகர் செகண்ட் கிராஸ் 16ஆம் நம்பர் வீடு. தயாநிதி சொன்னதை தனக்குள் ஒரு முனை முணுமுணுத்து பார்த்து யோசித்தவர் பலமாய் தலையசைத்தார். தெரியும். ரமேஷ் வாசுன்னு 2 பேச்சுலர்ஸ் அங்கே குடியிருக்காங்க. அந்த அட்ரஸை டூ அட்ரஸாக போட்டு நிர்மலான்னு ஒரு பொண்ணு எழுதின மாதிரி லெட்டர் இன்னொரு பொண்ணுக்கு வந்திருக்கு. அந்த பொண்ணு நிர்மலாவுக்கு பதில் எழுதியிருக்கா. பதில் லெட்டரை நீங்கள் தான் டெலிவரி பண்ணி இருக்கணும். ஆமாம், அந்த அட்ரஸில் நிர்மலாங்கிற பேரில் வர்ற லெட்டரை நான் டெலிவரி பண்ணியிருக்கேன். அதை யார் வாங்கிக்குவா? வாசு. நிர்மலான்னு அங்கே யாரும் இல்லையே. அப்படி இருக்க நீங்கள் எப்படி அந்த கடிதத்தை டெலிவரி பண்ணலாம்? இப்படி ஒரு லெட்டர் வரும், வந்தால் என் கையில் கொடுத்துருங்கன்னு வாசு ஏற்கனவே சொல்லியிருக்காரா? வெறுமனே வாயில் சொல்லியிருந்தா கூட அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அவர் போஸ்ட் மாஸ்டர்கிட்டே எழுதி கொடுத்துருக்கார். என்னன்னு? நிர்மலாங்கிற பேரில் எனக்கு லெட்டர் வந்தால் டெலிவரி பண்ணுங்கன்னு. அப்படி செய்யலாமா? உண்மையில் நிர்மலான்னு அங்கே யாருமே இருக்காங்களான்னு செக் பண்ண வேண்டாமா? நிர்மலான்னு அங்கே யாரும் இல்லைன்னு எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி அவர் கொடுக்க லெட்டரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க? அந்த பேரில் அவர் பத்திரிகைகளில் கவிதை எழுதுறதா சொன்னார். பிரசுரமான கவிதை ஒன்றையும் சமர்ப்பிகளுக்கு என்க்ளோஸ் பண்ணியிருந்தார். அதனால் நிர்மல் அல்லது நிர்மலான்னு லெட்டர் வந்தால் அவர்கிட்ட தர சொன்னார். சிதம்பரநாதனும் தயாநிதியும் பரஸ்பரம் பார்த்து கொண்டார்கள். ஆக வாசு ஒரு பொண்ணு எழுதுகிற மாதிரி லெட்டர் எழுதி சௌமியாவை ஏமாத்தியிருக்கான், அப்படித்தானே? எக்ஸாக்ட்லி. எதுக்காக இவ்வளவு கியூரியாசிட்டியோட லெட்டர் எழுதியிருக்கான்னு தெரியணும். இவ்வளவு கியூரியாசிட்டி உள்ள வாசு சௌமியாவுக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பனா தான் இருக்கணும். நமக்குள்ளே பேசிக்கிறத விட அவங்கிட்ட நேரடியாக விசாரித்து பார்த்தா இந்த கேள்விகளுக்கெல்லாம் விட கிடச்சிரும். அப்படின்னா இப்போவே எம்ஆர் காம்ப்ளெக்ஸுக்கு காரை விடலாமா? இன்ஜின் சின்னதாய் கனைத்து விட்டு ஸ்டார்ட் ஆகி கொண்டது. 10 நிமிஷ விரட்டல். சிட்டியின் மத்தியில் இருந்த அந்த காம்ப்ளெக்ஸை தொட்டார்கள். அதன் இரண்டாவது தளத்தில் இருந்த ஃபைனான்ஸ் கம்பெனியை லிஃப்டின் உதவியோடு அணுகி ரிசப்ஷனில் விசாரித்து வாசுவின் மேஜையை தொட்டார்கள். காக்கி யூனிஃபார்மை பார்த்த அதிர்ச்சி அவன் கண்களில் மெல்லிய படலமாய் தெரிந்தது. என்கிட்ட விசாரிக்கணுமா? எதை பற்றி? சௌமியா வீட்டில் நடந்த மர்டர் சம்பந்தமா. நேரடியாக விஷயத்தை உடைத்துவிட்டு அவனை ஆராய்ந்தார் தயாநிதி. அவன் தயக்கம் வழியும் குரலில் சொன்னான், சார், இங்கே உட்காந்து ஃப்ரீயாக பேச முடியாது. நாம் கேன்டீன் போயிடலாமா? வாங்க. காம்ப்ளெக்ஸின் அடித்தளத்தில் இருந்த சின்ன ரெஸ்டாரண்டின் வட்ட மேஜையை முக்கோண வடிவில் சூழ்ந்து அமர்ந்தார்கள் 3 பேரும். ஆவி அசையும் டீ வந்தது. எடுத்து உறிஞ்சிக்கொண்டே தயாநிதி வாசுவை பார்த்தார். நீங்கள் சௌமியாவுக்கு எழுதின லெட்டர்ஸை எல்லாம் நாங்கள் ஒன்று விடாமல் படிச்சிட்டோம். சொல்லுங்கள் வாசு, அந்த கொலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன நினைக்கிறது? சும்மா ஃப்ராங்காக பேசுங்க. அவளுக்கு நிறைய லெட்டரெல்லாம் போட்டிருக்கீங்க. அவளோட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவு தெரியும். ஒரு வினாடி பேச்சை நிறுத்திவிட்டு பின்பு கேட்டார், தெரியுந்தானே? தெரியும். பதில் லெட்டர்ஸ் தன்னோட பிரச்சனைகள் பற்றி சௌமியா உங்களுக்கு எழுதியிருக்காளா? இல்லை, எனக்கு எழுதின பதில்களில் அவள் தன்னோட நிலைமையை பற்றி எதுவுமே எழுதலை. நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. என்னோட கணவர் என்ன நல்லா தான் வச்சிருக்கார் அப்படித்தான் பதில் எழுதுனா. சரியான அழுத்தக்காரின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் நான், அதாவது நிர்மலா, என்னோட கணவன்கிட்ட அனுபவிக்கும் கொடுமைகளை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் மட்டும் அவள் கடிதங்களில் இருந்தது. நீங்கள் ஏன் பெண் போர்வையில் லெட்டர் எழுதுனீங்க? நானாகவே அவளுக்கு பல லெட்டர்ஸ் போட்டிருக்கேன் சார். ஆனால் அது எதுக்குமே பதில் எழுதலை. அதனால தான் இந்த முடிவுக்கு வந்தேன். ஒரு பெண் மாதிரி லெட்டர் எழுதி கொஞ்சம் கொஞ்சமாக கணவனை உதறி தள்ள அவன் மனசை பக்குவப்படுத்துறது. அந்த கட்டம் வந்த பிறகு என்னை வெளிப்படுத்திக்கிட்டு சட்டப்பூர்வமாக கணவன்கிட்ட இருந்து அவளுக்கு விடுதலை வாங்கி தந்து நான் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரலாம்னு இருந்தேன் சார். பாவி பொண்ணு அதுக்குள்ளே அவசரப்பட்டுட்டா.
சௌமியா மேலே உங்களுக்கு என்ன அவ்வளோ அக்கறை? காலேஜ் படிக்கிறப்போ இருந்தே அவளை எனக்கு தெரியும். நான் அவளோட சீனியர். அவள் கவிதைகளை எல்லாம் அப்போவே நல்லா ரசித்து படிப்பேன். என்னை அவள் கவர்ந்ததே அவள் கவிதைகளால் தான். எனக்கும் கவிதைகளில் ஈடுபாடு இருக்குது. ஆனால் என் மனசுக்குள்ளே இருந்த காதலை வெளிப்படுத்த அப்போ சந்தர்ப்பம் இல்லாமலே போயிடுச்சு. இயற்கையாக பற்றி தான் நிறைய கவிதை எழுதுவா. கவிதையில் உற்சாகம் நிரம்பி வழியும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா வந்த அவளோட கவிதைகள் எல்லாமே வேறு மாதிரி இருந்துச்சு. கணவனின் கொடுமைகளை எதிர்த்து போராடுற உக்கிரமான கவிதைகளாகவே இருந்தது. அதனால தான் இந்த மாறுதல் பற்றி அவகிட்ட லெட்டர் எழுதி கேட்டேன். பதிலே இல்லை. நேரடியாக சந்திக்க முயற்சி பண்ணினேன். தயவுசெய்து இந்த மாதிரி வர வேண்டாம்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம்தான் நிர்மலாங்கிற பெண் எழுதுகிற மாதிரி அவகிட்ட கம்யூனிகேட் பண்ண ஆரம்பித்தேன். அவள் எழுதின கவிதைகளை வச்சே அவளோட கணவன் கொடுமைப்படுத்துகிறான்னு யூகிச்சிட்டிங்களா? இது நம்புகிற மாதிரி இல்லையே. சிதம்பரநாதன் குறுக்கிட்டு கேட்டதும் சட்டென்று மறுத்தலாய் தலையாட்டினான். நான் அப்படி சொல்லலை சார். கவிதைகளை படித்ததும் என் மனசுக்குள்ளே சந்தேக விதை எழுந்தது. அதை உறுதிப்படுத்திக்க அவகிட்ட நேரடியாக பேசி பார்க்க முயற்சி பண்ணினேன். அவள் என்கிட்ட சரியாக பேசலை. நிர்மலாங்கிற பேரில் லெட்டர் எழுதி விஷயங்களை தெரிஞ்சிக்க முயற்சி செஞ்சேன். அதுக்கும் அவள் அசைஞ்சு கொடுக்கல. எதேச்சியாக அவளோட கிளாஸ்மேட்டு மட்டும் இல்லை, நெருக்கமான தோழி உஷாவை சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது. உஷா கிட்ட சௌமியா மனம் விட்டு பேசுவா. உஷா மூலம்தான் விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சௌமியாவுக்கு மறுவாழ்வு கொடுக்க நான் தயாராக இருக்கேன்னு உஷா கிட்ட சொன்னதும் அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டா. உஷா இது சம்மந்தமாக சந்தர்ப்பம் வாய்க்கிறப்ப சௌமியா கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருந்தா. அதுக்குள்ளே எல்லாமே பாழாயிடுச்சு சார். நீளமாய் வாசு சொல்லி முடித்த தயாநிதி சில வினாடிகள் மனசுக்குள் அசை போட்டு விட்டு நிமிர்ந்தார். சௌமியாவுக்கு 3 பேரை விரட்டி விரட்டி கொல்ற அளவுக்கு உடம்பிலோ மனசிலோ வலு இல்லைன்னு லாயர் சிதம்பரநாதன் ஃபீல் பண்ணுறார். சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டதில்லையா சார்? எத்தனை நாள் தான் கோபம் மாதிரியான அடிப்படை உணர்ச்சிகளை அமுக்கி அமுக்கி வைக்க முடியும்? ஒரு நாள் பெருசாக வெடிச்சே தீரும். அந்த நாள் வந்திருக்கு. லாயரோட சந்தேகத்தில் அர்த்தமே இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். கொலைகளை நான் தான் செஞ்சேன்னு அவள் ஒப்புதல் வாக்குமூலமே தண்டுத்தாலே பேப்பரில் நான் படித்தேன். இந்த துன்பங்களிலிருந்து சௌமியாவுக்கு விடுதலை வாங்கி தர்றதுக்காக யாரோ கொலை செஞ்சுருக்காங்க. ஆனால் தனக்காகத்தானே இந்த கொலைகள் செய்யப்பட்டிருக்குங்கிற குற்ற உணர்ச்சியோட எதிர்பாராத விதமாக சௌமியா பழியை தான் மேலே போட்டுக்கிட்டு இருக்கான்னு சிதம்பரநாதன் சொல்கிறார். திருக்கிட்ட பார்வையில் இருவரையும் பார்த்த வாசு மறுத்தலாய் தலையசைத்தான்.
அர்த்தமில்லாத சந்தேகம். அப்படி ஒரு வேளை அந்த எக்ஸ் சௌமியாவின் நன்மைக்காக கொலையை செஞ்சிருந்தா இப்போ சௌமியா போலீஸில் மாட்டிக்கிட்டு இருப்பதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமா? அந்த சம் எக்ஸ் கணவன் மற்றும் அவன் குடும்பத்தார்கிட்ட சிறைப்பட்டிருப்பதை விட இது எவ்வளவோ மேல்னு நினச்சிருக்கலாமே தவிர இப்போ அவள் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா. இந்த நிலையில் சரண்டர் ஆனால் வீண் குழப்பம் விளையலாம்னு தயங்கிட்டு இருக்கலாம் இல்லையா? நான் அப்படி நினைக்கல சார். சொன்னவன் இருவரையும் உற்று பார்த்து நிதானமான குரலில் கேட்டான். நீங்கள் என் மேலே சந்தேகப்படுறீங்களா? சேச்சா, சௌமியாவுக்கு தெரிஞ்சவருங்கிற முறையில் ஜஸ்ட் உங்ககிட்ட விசாரிக்கிறோம், அவ்வளோதான். Thank you mister Vasu, நாங்கள் வர்றோம். அவனிடம் விடைபெற்று வெளியே வந்தார்கள். காரை தொட்டதும் தயாநிதி சொன்னார், நம்ம சந்தேக வட்டத்தில் இவன் சிக்கிறான் சிதம்பரநாதன். நிர்மலாங்கிற பேரில் மறைஞ்சு இருந்து லெட்டர் போட்டிருக்கான். லெட்டரில் எழுதியிருந்த வார்த்தைகளிலேயே நிறைய வன்முறை இருந்தது. சௌமியா காப்பாற்ற நினைக்கிற எக்ஸ் இவன்தானான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ரெண்டு காரியம் செய்யணும் என்றார் தயாநிதி.